தெலங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத்திலிருந்து தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட்டு வரும் வாராந்திர சிறப்பு ரயிலின் சேவையை தொடர்ந்து நீட்டிக்கப் போவதாக தென் மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஹைதராபாத்திலிருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில் சேவைகளை நீட்டித்த பொழுதும் இந்த ஒரு ரயில் சேவை மட்டும் நீட்டிக்காமல் இருந்தது. தற்போது அதற்கான அறிவிப்பையும் தென் மத்திய ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. வாங்க இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் அதை பத்தி பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹைதராபாத்தில் உள்ள செகந்திராபாத் ரயில் நிலையத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலானது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இயக்கப்பட்டு வருகின்றது. தற்போது பாம்பன் பாலம் மூடப்பட்டுள்ளதால் இந்த ரயில் செகந்திராபாத் ராமநாதபுரம் இடையே இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த சிறப்பு ரயில் சேவையை தொடர்ந்து ஐந்து வாரங்களுக்கு நீட்டிக்கப் போவதாக தென் மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பொதுவாக இந்த ஒரே ஒரு சிறப்பு ரயில் பல்வேறு பகுதிகளுக்கு பயனளிக்கும் தான் சொல்ல முடியும். ஹைதராபாத்திலிருந்து சென்னை வரக்கூடிய பயணிகளுக்கும், சென்னையிலிருந்து ராமநாதபுரம் பகல் நேரத்தில் வரக்கூடிய பயணிகளுக்கும், மேலும் தெலுங்கு மாநிலங்களிலிருந்து வேளாங்கண்ணி செல்லக்கூடிய பயணிகளுக்கும் இந்த சிறப்பு ரயில் முழு பயனுள்ள ஒரு ரயிலாக இருந்து வருகின்றது. Train number zero seven six nine five zero seven six nine six Secunderabad Ramanathapuram Ramanathapuram Secunderabad special. இந்த சிறப்பு ரயிலானது செகந்திராபாத்திலிருந்து ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை ஐந்து புதன்கிழமைகளில் இரவு ஒன்பது பத்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ராமநாதபுரத்திற்கு மறுநாள் வியாழக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து ஏப்ரல் நான்காம் தேதியிலிருந்து மே இரண்டாம் தேதி வரை ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு ராமநாதபுரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மறுநாள் சனிக்கிழமை மதியம் பனிரெண்டு ஐம்பது மணிக்கு செகந்திராபாத்துக்கு வந்து சேரும். இரு மார்க்கத்திலும் ஐந்து சேவைகள், அதாவது ஐந்து வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயில் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது. தென்மத்திய ரயில்வே சார்பாக ஹைதராபாத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு இயங்கக்கூடிய அனைத்து சிறப்பு ரயில்களுமே மே மாத துவக்கம் வரைக்கும் தான் நீட்டிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலில் ஒரு first A C cum two tier, இரண்டு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர்டி, ஒரு பேண்ட்ரி கார் லாக்டு கண்டிஷனுடன் சேர்த்து மொத்தமாக இருபத்தி நான்கு பெட்டிகளை கொண்ட ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயில் செகந்திராபாத்திலிருந்து நல்கொண்டா, மிரியாலகுடா, சாட்டினப்பள்ளி, குண்டூர், தெனாலி, பாபட்லா, ஒங்கோல், காவாலி, நெல்லூர், கூடூர், நாயுடுபேட்டா, சென்னை எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாதிரி புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நேற்று இரவே துவங்கிவிட்டது. தற்போது ஹைதராபாத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு இயங்கக்கூடிய சிறப்பு ரயில்களை பொறுத்தவரை திங்கட்கிழமைகளில் காச்சிகுடா மதுரை சிறப்பு ரயிலும், புதன்கிழமைகளில் செகந்திராபாத் ராமநாதபுரம் மற்றும் சார்லப்பள்ளி கன்னியாகுமரி இடையேயும், வியாழக்கிழமைகளில் சார்லப்பள்ளி விழுப்புரம் இடையேயும், வெள்ளிக்கிழமைகளில் காச்சிகுடா நாகர்கோயில், நாந்தேத் ஈரோடு இடையும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றது. தொடர்ந்து இயக்கப்படும் ட்ரெயின் ஆன் டிமாண்ட், அதாவது டிஓடி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேட்டகரியில பல வருடங்களாகவே இந்த சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட்டு வருகின்றது. இதுல புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டது சார்லப்பள்ளி விழுப்புரம், சார்லப்பள்ளி கன்னியாகுமரி ரயில்கள் தான். இந்த சிறப்பு ரயில்களை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. தெலுங்கு மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள், அதாவது வேளாங்கண்ணிக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் திருவாரூரில் இறங்கி இந்த ரயில் மூலமாக பயணிக்கின்றனர். அதே போலவே ஹைதராபாத்தையும் ராமேஸ்வரத்தையும் தற்போது ஓகா எக்ஸ்பிரஸ் மட்டுமே இணைத்து வருகின்றது.
அந்த ரயிலை பொறுத்தவரை எப்போதுமே அந்த ரயிலில் டிக்கெட் என்பது இருக்காது. இதனால ராமேஸ்வரம் வரக்கூடிய பக்தர்களுக்கும் இந்த ரயில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. பொதுவாக ஹைதராபாத் ராமேஸ்வரத்தை இணைக்கும் வகையில் தான் இந்த ரயிலை அறிமுகப்படுத்தினாங்க. மேலும் சென்னை வழியாக செல்வதால் பகல் நேரத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை செல்லக்கூடிய பயணிகளுக்கும் பயனுள்ள ஒரு ரயிலாக இருக்கும். மேலும் மேலும் சென்னையிலிருந்து ஹைதராபாத்துக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஹெவி டிமாண்ட் எல்லா ட்ரெயின்ஸுமே இருக்குது. இதனால இந்த ஒரு அடிஷனல் ட்ரெயின் சர்வீஸ் அவங்களுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ தான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.